என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உன்னை மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, ஏன் தெரியுமா? ஒரு சில சூழ்ச்சியால் என் தங்க பிள்ளை மாட்டிக்கொள்ள இருக்கிறது. இந்த தாயின் உள்ளம் இதை செய்யக்கூடாது என் தங்க பிள்ளையே, உடனே நான் சொல்வதை செய்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று இந்த தாயை நான் உன்னை பார்த்து சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு இப்பொழுது காலநிலை சரியில்லாமல் இருக்கிறது. இந்த நேரத்தை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பறிக்க வேண்டும். நீ வாழ்க்கையில் உயரக்கூடாது, அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று சிலர் சூழ்ச்சிகளையும் செய்வினைகளையும் மாய வலைகளையும் பின்னிக்கொண்டு என் தங்க பிள்ளையை அடியோடு அழிக்க வேண்டும் என்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு இது தெரியாது. ஏனென்றால் என் தங்கப்பிள்ளை அனைவரும் நல்லவர்கள், அனைவரும் நம்மை போன்றவர்கள் என்று நினைத்து கொண்டு கண்ணீர் என்ற கடலில் சில விஷயத்தை இழந்து அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த இடத்தில் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடிகளும் பின்னடைவாகவே இருக்கிறது. ஒவ்வொரு வெற்றியான விஷயம் உன் செவிகளில் எட்டவில்லை. மற்றவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையை தொலைத்து நிற்கிறாய். ஆனால் நல்லவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்படலாம். ஆனால் உன்னை நயவஞ்சகம் செய்து உன் வாழ்க்கையில் நீ முயலவே கூடாது, வெற்றி அடையக்கூடாது. அவர்களுக்கு உன்னுடைய அனைத்து விஷயங்களும் அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் எப்படி என் தங்க பிள்ளையே, அவர்கள் பேச்சுக்கு நீ கட்டுப்பட்டு உன்னை செய்வனையை செய்து அவர்கள் வார்த்தைக்கு அடிமையாக வைத்திருக்கிறார்களே. என் தங்கப்பிள்ளையே, நான் உனக்கு உதவி செய்ய வேண்டுமென்றால் ஒரு காரியத்தை கட்டாயமாக நீ செய்தே ஆக வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன் இல்லத்தில் நான் நுழையவே கூடாது என்று எனக்கு கட்டுப்போட்டு வைத்திருக்கிறது. ஆனால் நான் சொல்வதை கேட்டால் உன் இல்லத்தில் இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றி நான் உன் இல்லத்தில் நுழைந்து நிச்சயமாக இந்த வரக்கூடிய ஆபத்தில் இருந்தும் சரி, வரக்கூடிய பிரச்சனையில் இருந்தும் சரி, இனிமேல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி உன்னை காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் கண்ணுக்கு தெரிந்தது கடுகளவு, கண்ணுக்கு தெரியாதது மலையளவு இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. கடவுள் சக்தி எவ்வளவு உண்மையோ அதே போல் தீய சக்தியும் உண்மை என்று இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் கடைசியில் தர்மம்தான் வெல்லும். ஆனால் போராட வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? போராட்டத்தில் உன்னுடன் நான் பங்கேற்றுக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆனால் உடனடியாக நான் சொல்வதை நீ செய்தால்தான் இந்த ஆபத்தில் இருந்து இந்த தாயின் உள்ளம் காப்பாற்ற துடிதுடித்து கொண்டிருக்கிறது உன்னை. உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் முதலில் உன் இல்லத்திற்கு நான் வர வேண்டும். உன் இல்லத்திற்கு நான் வர வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் சொல்வது போல் நீ செய்தால்தான் உன் இல்லத்திற்கு நான் வர முடியும். எப்படி உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன், எதை செய்தால் உன் இல்லத்தில் நான் நுழைய முடியும் என்று ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். அதனால் கவனமாக கேள். முதலில் உன் இல்லத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஏனென்றால் சில தீய சக்திகள் உன் வீட்டு பின்னாலும் உள்ளேவும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதனால் பல நோய்களுக்கும் பல வேதனைகளுக்கும் எவ்வளவு செல்வம் வந்தாலும் தங்காமல் இவ்வளவு வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். முதலில் கோமியங்களையும் மஞ்சள் தண்ணியும் முதலில் வேப்பிலையை வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். வேப்பிலையை சுற்றி அப்படியே தண்ணீரையும் கோமியத்தையும் தெளித்து உன் வீட்டை முழுவதும் சுத்தம் செய்துவிட்டு பிறகு இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து வர வேண்டும். இது மகாலட்சுமி சொரூபம். வரம் தரும் வாராகி என்னுடைய பன்னெண்டு அவதாரத்தில் இது ஒரு அவதாரம். இது ஒவ்வொரு தருணமும் உன்னை ஆபத்தில் இருந்தும், உன்னை கடன் பிரச்சனைகள் இருந்தும், உன்னை செய்வினை பிரச்சனையில் இருந்தும், பல உறவுகள் வஞ்சம் வைத்துக்கொண்டு எதிரியை காட்டி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக என்னுடைய வரம் தரும் வாராகி நாணயத்தை உன் இல்லத்திற்கு வரவேற்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக முதலில் வீட்டை முழுவதும் கோமியத்தை மஞ்சள் நீராலும் கரைத்து தெளித்த பிறகு சுத்தம் செய்த பிறகுதான் இந்த நாணயத்தை வரவேற்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாணயம் உன்னுடன் இருக்கும் பொழுது உன்னை செய்வினையில் இருந்து நான் காப்பாற்றி விடுவேன். வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து காப்பாற்றி விடுவேன். எதிரிகள் தொல்லையிடம் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். வஞ்சத்தை தீர்க்க வேண்டும் என்று சில வைராகியக்காரர்களெல்லாம் உன்னை திட்டம் தீட்டிக் கொண்டு செய்வினையை செய்ய போகிறார்கள். அதற்கு முன்னதாக உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முன்னதாக உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும்படி பூஜை செய். எப்படி வழிபட வேண்டும், எப்படி நான் உன் இல்லத்திற்கு வருவேன் என்று இந்த தொலைபேசியின் வாயிலாக அனைத்து விஷயத்தையும் சொல்லிவிடுவேன். ஆனால் உடனடியாக இது கண்ணில் பட்ட உடனே தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். வாய்ப்பு என்பது ஒரு முறைதான், வாழ்க்கை என்பதும் ஒரு முறைதான். அதே போல்தான் அனைத்து விஷயமும் ஒரு முறைதானே தவிர பல முறை வாய்ப்பு கிடையாது. அதனால் கண்ணில் பட்டவுடன் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து இருப்பதால் தான் நான் இதை வாங்கி கொண்டு உன் இல்லத்திற்கு அழைத்து செல் என்று சொல்லுகிறேன். தங்க பிள்ளையே, தவற விடாதே, தைரியமாக இரு. ஒவ்வொரு தருணமும் மாற்றமும் நிகழப்போகிறது, முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதனால் உடனடியாக தொலைபேசியை எடுத்து ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உன் இல்லத்தில் வழிபடு. அனைத்து பிரச்சனையில் இருந்தும் உன்னை காப்பாற்றுகிறேன் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் அடுத்தவருக்கும் மற்றவர்களுக்கும் உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு. உன்னுடைய வேண்டுதலும் அவர்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.